கைஸ், எல்லா மக்களே வணக்கம் வந்து நமஸ்காரம். Welcome to our channel Bojanam. இன்றைக்கி நீங்கள் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி, மறுநாள் செவ்வாய்க்கிழமை இருபத்தொம்போதாம் தேதி வந்து கருட பஞ்சமி. இந்த நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் முதல் நாள் நாக சதுர்த்தி வரும், ரெண்டாம் நாள் கருட பஞ்சமி வரும். இதுக்கு வந்து ஒரு பெரிய வரலாறே இருக்குப்பா. போன தடவை நான் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லியிருப்பேன். இதுக்கு வந்து நிறைய கதைகள் சொல்லி சொல்கிறா. பட் இதுதான் வந்து எப்படி நாக சதுர்த்தியும் கருட பஞ்சமியும் உருவான கதை, வரலாறு கதை, இதுதான் நான் வந்து படித்தேன். Thank you guys, thank you so much. நீங்கள்லாம் வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணுறதுனால தான் நம்மளும் வந்து சரி ஏதாவது ஒன்று நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லணும்னு நானும் தேடி ஒன்று ஒன்றுக்கும் நான் வந்து படித்து சொல்கிறேன். இது நான் படித்ததை உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் ஏதாவது தப்பாக இருந்ததுன்னா என்னை வந்து மன்னிச்சுடுவோம். நான் படித்ததை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் ஏதாவது இது இருந்ததுன்னா கூட இல்லை இது இப்படி அப்படின்னு சொல்லுவோம். அது எனக்கு வந்து நானும் தெரிஞ்சுப்பேன் உங்கள் மூலியமாக. அதாவது இந்த இன்றைக்கி வந்து திங்கக்கிழமை இல்லையா, ஆடிப்பூரம். ஆடிப்பூரம் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த ஆடிப்பூரம் அதாவது ஒரு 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 தேசத்துக்கும் ஒரு ஒரு ஊருக்கும் சில வழக்கங்கள். நம்ம எப்படி ஒரு ஒரு வீட்டுக்கு ஆற்றுக்கு வந்து ஒரு ஒரு வழக்கம் இருக்கும், அது மாதிரி ஊருக்கும் ஒரு வழக்கம் இருக்கும். இப்போ கர்நாடகாலலாம் வந்து ஒரு மாதம் முன்னாடி வந்துடும் நமக்கு. இப்போ வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் நடக்கிறது நமக்கெல்லாம். இப்போ இங்கே வந்து ஸ்ராவண மாதம், அதாவது ஆஷாட மாதம். கர்நாடகாவில் வந்து ஆஷாட மாதம் சொல்லுவோம் ஆடிய. ஆஷாடம் முடிஞ்சு ஸ்ராவணம் ஆரம்பிச்சாச்சு. நம்ம சிருங்கேரிப்படி வந்து ஸ்ரா அதாவது ஆஷாட சுக்லவாரம், அதாவது ஆஷாட சுக்லவாரம் அப்படின்னா ஆஷாட அதாவது ஆடி கடைசி வெள்ளிக்கிழமை அவள் வந்து இந்த வளையல் சாத்திடுவாளாம் ஆடிப்பூரத்துக்கு. பரவாயில்ல, இது எனக்கும் ஒரு புத்தி கொள்முதலாக இருந்தது. நான் வந்து நீ நீங்கள் வந்து வீடியோ நேற்று பார்த்துருப்பேன். மத்தியானம் வந்து வந்திருக்கோம் ரெண்டு மணிக்கு நம்ம வந்து சாரதாம்பாள் கோயிலுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் தான் அம்பாள் வந்து கவலைப்படாதடி, நான் வந்து வளையல் அலங்காரத்துலேயே நான் உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அம்பாள் வந்து அனுகிரகம் பண்ணியிருக்கா. அம்பாள் அச்ச சாரதாம்பாள் வந்து அம்பாளை பற்றி பேசிகிட்டே போகலாம்ப்பா. ஸோ இது வந்து எனக்கும் ஒரு புத்தி கொள்முதலாக இருந்தது. நானும் இந்த தடவை தான் நான் வந்து வளையல் கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு நான் நினச்சிட்டேன். அதான் சொல்கிறேனே, நம்ம என்ன பிரேரணை என்ன நமக்கு தோன்றதோ எல்லாமே ஒரு பகவானோட சங்கல்பம் அப்படின்னு தான்ப்பா நான் வந்து நினச்சிப்பேன். நேற்று நேற்று நான் போயிருந்தேன், அங்கே எல்லாம் நடந்தது. ஆஷாட சுக்ல கடைசி சுக்ல வாரம் வந்து அவள் வந்து வளையல் சாத்திடுவாளாம். பரவாயில்ல, இருந்தாலும் நான் வந்து வளையலை கொடுத்துட்டு அம்பாள் வந்து நான் வ வளகாப்பு இதுலேயே உனக்கு காட்சி கொடுக்குறேன் அப்படின்னு எனக்கு கொடுத்தா. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்து நம்ம தமிழ்நாட்டிலலாம் பண்ணுவா அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கும் தமிழ்நாடை பற்றி கோயிலில் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியாது. பட் ஆடிப்பூரம் இன்றைக்கி தான் திங்கக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம்னா ஆடிப்பூரம் நாக சதுர்த்தி. நாக சதுர்த்தி அப்படிங்கும்போது நாகச்சதுர்த்திக்கும் கருட ப எப்பயுமே நாக சதுர்த்தி முதல் நாள் வரும், கருட பஞ்சமி அடுத்த நாள் வரும். அதாவது கருடன் கருட ஜெயந்தி, கருடன் நாகர் பிறந்ததும் கருடன் பிறந்ததும் அந்தந்த தினத்தை தான் நம்ம வந்து நாக சதுர்த்தியாகவும் கருட பஞ்சமியாகவும் நம்ம கொண்டாடுறோம்.
இதுக்கு என்ன உறவானா என்ன ஒரு உருவான கதை அப்படின்னு கேட்டீங்கன்னா, காஷிப முனிவர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து அவருக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டி. அதாவது அவ பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கத்ரு வினதை அப்படின்னு ரெண்டு பேர். இவ ரெண்டு பேருமே எப்படின்னா பார்த்தாவே எதிரும் புறமா போட்டி, ஒரு மாதிரி பிடிக்காது அவளுக்கு. ரெண்டு பேருக்கும் பார்க்க பார்க்கவே பிடிக்காது காஷிப முனிவர். அப்போ வந்து அவள் வந்து ரெண்டு பேருக்கும் பிடிக்காதனால அவள் வந்து என்ன டிசைட் பண்ணா அப்படின்னு கேட்டேன்னா, அதாவது அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் வாக்குவாதம் ஆகும்போது அவள் வந்து என்ன பேசினா அப்படின்னா, எனக்கு முதல் குழந்தை பிறந்ததுன்னா, அவள் ரெண்டு பேருக்கும் குழந்தை பிறக்கல, எனக்கு முதல் குழந்தை பிறந்ததுன்னா நீ எனக்கு அடிமை, எனக்கு முதல் குழந்தை நீ எனக்கு அடிமை அப்படின்னு ரெண்டு பேரும் நான் அதாவது ச கத்ருவும் வினதையும், கத்ருங்கிறது முதல் மனைவி, வினதை வந்து ரெண்டாவது மனைவி காஷிப முனிவருக்கு. இவா ரெண்டு பேரும் அப்படி பேசிக்கிறா. ஸோ காஷிப முனிவர்கிட்ட போய் எனக்கு வந்து குழந்தை இல்லை அப்படிங்கும்போது அவர் வந்து அதாவது அவள் வந்து அவள் வந்து என்ன கேட்குறா அப்படின்னா, கத்ரு வந்து என்ன கேட்குறா அப்படின்னு கேட்டேன்னா, எனக்கு ஆயிரம் முட்டைகள் வேணும், அந்த முட்டைகளை பார்த்து என் அதாவது அந்த ஆயிரம் ஆயிரம் முட்டையிலேருந்து அந்த இது குழந்தை வரும்போது அந்த குழந்தைகளை பார்த்து எல்லாரும் பயப்படணும் அப்படின்னு சொல்லி கத்ரு சொல்கிறான். அதாவது ஆயிரம் முட்டையிலேருந்து அந்த நாகரை அந்த நாகர் வெளியில் வரும்போது எல்லாரும் பார்த்து அந்த நாகரை பார்த்து பயப்படணும் அப்படின்னு கத்ரு வந்து காசிப முனிவர்கிட்ட கேட்குறான். ஓகே அப்படின்றாரு. வினதை என்ன கேட்குறா ரெண்டாவது மனைவி, எனக்கு ரெண்டு முட்டை போதும், ஆனால் அந்த ரெண்டு முட்டையும் எப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டேன்னா நல்ல பலசாலியாகவும் தைரியமாகவும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். பலசாலியாக இருக்கணும் அப்படின்னு வினதை கேட்குறா. ஆனால் என்ன ஆகுறது, காலப்போக்கில் வந்து ஃபஸ்ட்டு கத்ருவுக்கு குழந்தை அந்த பத் ஆயிரம் முட்டை புரிச்சு விடுறது. ஆயிரம் முட்டை அதில் தான் வந்து கார்கோடகன், ஆதிசேஷன், அப்புறம் இன்னொரு இன்னொரு ஆதிசேஷன், கார்கோடகன், வாசுகி இதெல்லாம் வந்து அவள் அந்த லிஸ்ட்டில் வந்துடும். இவளுக்கு வந்து வினதைக்கு வந்து குழந்தை அந்த முட்டை வந்து பொறிக்கவே இல்லை. இவ என்ன பண்ணிடுறா வினதைனா, ஐயோ ரொம்ப நாளாக பொறிக்கவே இல்லையேன்னு ஒரு முட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்துடுறா. உடச்சி பார்த்ததுக்கப்புறம் அந்த அந்த உருவமற்ற அந்த குழந்தை வந்து வெளியில் வந்துடுறது. அதுக்கு அவ அவள் வந்து பேர் என்ன வைக்கிறான்னு, அந்த அந்த ஒரு முட்டை வந்து அருணன் அப்படின்னு பேர் வைக்கிறா. அந்த அருணன் வெளியில் வந்ததுக்கப்புறம் எல்லாரும் உலகத்தில் பார்த்து சிரித்து அந்த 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 முட்டையை அந்த இந்த அந்த அருணனை பார்த்து சிரிக்கிறதுனால அருணன் என்ன பண்ணுறான்னா சூரியன்கிட்ட வரம் வாங்கி அவன் வந்து சூரியனுக்கு தேரோட்டியாக அவன் வந்து போகிறான். இன்னொரு முட்டை வந்து ரொம்ப நாள் கழித்து நல்ல அதுவாக வந்து ரொம்ப நாள் கழிச்சு அதுதான் முட்டை வந்து கருடனாக பிற பிறக்கிறார். அந்த கருட பகவான் வந்து அந்த முட்டையிலேருந்து பிறக்கிறார். இப்படி இருக்கும்போது இப்போ என்ன ஆகுது, இப்போ கத்ருவுக்கு வந்து வினதை அடிமை. இந்த இந்த பசங்க ரெண்டு பசங்களும் வினதைக்கு அடிமை. கத்ரு அதாவது இப்போ ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு இவா செகண்ட் ஒய்ஃப், கத்ரு வந்து முதல் மனைவி இல்லையா, ரெண்டாவது மனைவி வினதை இல்லையா, அவளுக்கு இவ அடிமை. ஸோ இவ என்ன பண்ணுறா அப்படின்னா, உடனே கருட பகவான் வந்து என்னடா இது, நம்ம அம்மா வந்து இவ்வளோ அடிமையாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு கருடன் பிறக்கிறார். இது வந்து நம்ம நாளைக்கு கருட பஞ்சமி அன்னைக்கு நம்ம கருடனை பற்றி நிறைய பேசலாம். இன்னைக்கு இதுதான் நாக சதுர்த்தி. அதாவது நாக சதுர்த்தி வந்து எல்லாரும் என்ன பண்ணுவா அப்படின்னு கேட்டேன்னா, புத்துக்கு போய் பால் ஊற்றுவா. இந்த நாக சதுர்த்தி விரதம்லாம் இருப்பா. விரதம்லாம் இருந்தாலும் அதாவது ராகு சர்பதோ சர்பதோஷம், ராகு கேது தோஷம் அப்படி சொல்கிறா இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது, இதெல்லாம் பண்ணுவாள். பட் ஜென்ரலாக வந்து நாக சதுர்த்தினா அவாவா அவாவா அது வழக்கம், அது எப்படி பண்ணுவாளோ அப்படி பண்ணுவாள். இப்போ ஜென்ரலாக வந்து இப்போ நானே நினச்சின்னு இருக்கேன், எங்கேயாவது நாகர், இப்போ நம்ம வந்து ஜென்ரலாக பிள்ளையார் கோயில் கீழெல்லாம் நாகர் இருக்கும்ல, இதனால நமக்கு தப்பு ஒன்றும் கிடையாது. நம்ம நாகருக்கு போய் பால் ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு வர்றதுனால நமக்கு ஒன்றும் தப்பு கிடையாது. இது வந்து என்ன சொல்கிறா அப்படின்னா, நம்மளோட கஷ்டங்கள் நீங்கும், எவ்வளவோ தோஷம் இருந்தாலும் நீங்கும் நாகச்சதுர்த்திக்கு அப்படின்னு சொல்கிறா. ஸோ இதுதான் இந்த நாக சதுர்த்தி. நாளைக்கு நம்ம வந்து கருட பஞ்சமி, அதாவது கருடன் கருடன் அவதரித்தார். இது இது வரும் நீங்கள் பார்த்துட்டு கருடன் பிறந்தாச்சு. இந்த பிறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம வந்து நாளைக்கு செவ்வாய்க்கிழமை கருட பஞ்சமியை நம்ம அன்னைக்கு நம்ம இதை பார்ப்போம். அதாவது கருட பஞ்சமி இருபத்தொன்பதாம் தேதி இன்னொன்று என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டேன்னா, நம்ம சிருங்கேரி ஆச்சாரியால் ஸ்ரீ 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 சன்னிதானம் விதுசேகர மகா விதுசேகர மகா சுவாமிஜியோட வர்தந்தி தினம். பட் இந்த தடவை என்னால் போக முடியலப்பா, அதாவது காரிய காரணம் இல்லாமல் எதுவும் நடக்காது இல்லை, அதனால் நான் எனக்கு இந்த தடவை வர்தந்திக்கு போக முடியல பல சூழ்நிலைகள்னால. என்னை வந்து ஆச்சாரியால் கண்டிப்பாக பிளெஸ் பண்ணுவார் இங்கே இருந்தாலும். நான் அன்றைக்கி ஆற்றுல வந்து ஆச்சாரியால் ஃபோட்டோ ப படத்தை வச்சு நம்ம வந்து அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்வீட் பண்ண போகிறேன். ஏன்னா கருட பஞ்சமியாகவும் இருக்குது, ஆச்சாரியோட வர்தந்தியாகவும் இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை காத்தால சங்கரா டிவி பாருங்க, சாரதாம்பா சாரதா பீட்டம்லேயும் வரும்னு நினைக்கிறேன். சங்கரா நீங்கள் எந்த சிருங்கேரி ஒரு வைபவம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கூட நீங்கள் வந்து ஒன்றா சாரதா சாரதா பீட்டம் youtube சேனல் இருக்குது, இன்னொன்று வந்து சங்கரா, இது ரெண்டுலேயும் வரும். செவ்வாய்க்கிழமை காத்தால ஏழரை மணிக்கு வருஷா வருஷம் நான் பார்க்குறேன்ப்பா, ஆக்னிக தர்சனம் அப்படின்னு ஒரு தர்சனம் கொடுப்பார் ஆச்சாரியால். அதாவது முன்னாடி வந்து மகா சன்னிதானமும் பட்டு கட்டியிருந்தார். இப்போ சன்னிதானம் வந்தப்புறம் மகா சன்னிதானம் பட்டு கட்டிக்கிறது இல்லை. ஸோ இவர் வந்து பட்டில் வந்து காட்சி கொடுப்பார். அப்படி குரு குருநாதரை பார்க்கறதுக்கு அப்படியே அந்த அந்த இது கிடைக்கிறதுக்கு நமக்கு பாக்கியம் இருக்கணும். நம்ம டிவியில் பார்க்கறதுக்கு அந்த ஏழரை மணிக்கு ஞாபகமாக போடணும். அந்த குருவோட கிருப்பை இருந்தால் தான் நம்ம ஆக்னிக தரிசனமும் நம்மளால் பார்க்க முடியும். பகவானை வேண்டிக்கிறேன். நீங்கள் எல்லாரும் அந்த செவன் தேர்ட்டிக்கு நீங்கள் வந்து சங்கரா டிவியோ சாரதா பீடம் சேனலோ நீங்கள் பாருங்க. இது ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கிடையாது. எல்லாருமே நல்லா இருக்கணும், எல்லாரும் அச்சாரோட அனுகிரகத்துக்கு நம்ம வந்து பாத்திரமாகணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதை சொல்கிறேன். ஸோ செவ்வாய்க்கிழமை இது, அதில் ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் பண்ண போகிறேன். அது அப்புறமா தான் வரும். ஏன்னா நான் உங்களுக்கு இதெல்லாம் சொல்கிறதுனால வீடியோ எடுத்து நான் எனக்கு எடிட் பண்ணி போடணும்ல, கண்டிப்பாக அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஸ்வீட் பண்ண போகிறேன். அன்றைக்கி கருட பஞ்சமியாகவும் இருக்குது, ஆச்சாரோட வர்தந்தியாகவும் இருக்குது. ஸோ ஒரே கல்லில் நமக்கு ரெண்டு மாங்காய், குருநாதர் குருநாதரோட அனுகிரகமும் கருட பகவானோட அனுகிரகமும் நமக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். கருடன் வந்து எவ்வளோ பலசாலி அப்படின்னு, அதாவது கருட பக்ஷி வந்து ரொம்ப ராஜபக்ஷி அப்படின்னு சொல்லுவாள்ல, இதெல்லாம் நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை பார்ப்பேன். இன்றைக்கி இதோட நாக சதுர்த்தியோட இருக்குது. நீங்கள் யாரெல்லாம் போய் புத்துக்கு பால் ஊற்றி எல்லாம் பண்ணலாம். ஆக்சுவலாக நான் இது உங்களுக்கு ரெண்டு மணிக்கு வரும், அதுக்குள்ளே நீங்கள் பாதி பேர் எல்லாம் பண்ணியிருப்பேன், எல்லாமே முடிச்சிருப்பேன். பட் என்ன பண்ணுறது, எனக்கு அந்த எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதனால் இதை நீங்கள் பார்த்து கதையை, உருவான கதையை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். உங்களோட போஜ நம்ம bojanam சேனலுக்கு லாட்ஸ் ஆஃப் லவ் கொடுக்குறேன். நீங்கள்லாம் கொடுக்குற ஒரு மோட்டிவேஷனில் தான் நான் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். நீங்கள் நிறைய சப்போர்ட் பண்ணுறேன். நீங்கள் இல்லைன்னா நம்ம சேனல் bojanam கிடையாது. நம்ம bojanam சேனல் வீடியோ, இந்த வீடியோ பார்த்தோன்னே உங்களுக்கு ஒரு ஒரு லைக் கொடுங்கப்பா. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, உங்களுக்கு இந்த சேனலும் இந்த இதுவும் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. டங் அப்படின்னோடனே ஆல் ஆல் கொடுத்துட்டெல்லாம் நான் உடனே உடனே போடுற வீடியோஸ் உங்களுக்கு ஒரு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம். Thank you, bye. Thank you so much.